என்ன பேர்?
வணக்கம். கலைவாணி கருணாகிரி கல்விக்கரசி சொல்மின் செல்வி கற்றவர் போற்றும்
இல்லை, அந்த பப்புன்னு இருக்காருல்ல, அவரை நான் பார்த்துக்கிறேன். நான் நிறைய கிராமம்லாம் பார்த்துக்கிறேன்.
கலாதேவி பித்தவர் படித்தும் வேதவள்ளியே காவிய நாயகர் பாராட்டும் நற்சான்றோர்களுக்கு நாமகளை வெள்ளை தாமரை பூவில் அமர்ந்து வீணையை மீட்டும் விவேகத்தை வணங்கும் அருள் வடிவே வணக்கம்.
பேர் என்ன யூடியூப் ம் அதான் அதான் நான் அவரை நான் பார்த்துக்கிறேன்.
இந்த அயோத்தி நாட்டை ஆண்டு வரக்கூடிய சக்கரவர்த்திக்கு மனைவியாக கைகை என பெயரோடு சீர சிறப்புடைய எந்த விதமான குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன்.
அவர் வந்தோடனே தான் நினச்சேன். இவங்க நாடகம் மட்டும் தான் போடுறாங்களா? மீதி எல்லாரும் எல்லாருக்குமே போடுறாங்களா?
ஆமா,
இவங்க நாடகம் மட்டும் தான் போடுறாங்க.
ஆசை மகன் அன்பு மகன் ராமன் இருக்கிறான்.
வேறு மீதி வேறு எதுவும் போடுறதில்லையா? இவங்க இவங்க நாடகம் மட்டும்தான்.
நாடிய பொருள் யாவோ நீ அருள் பரந்தாமா,
ஒருத்தருக்கு அவர் போடுறாரு, அவரும் இந்த ஸ்கூலுக்கு போடுறாரு.
நாடிய பொருள் யாவோ நீ அருள் பரந்தாமா, நாராயணா என்னும் திருவருள் ராமா, நெஞ்சிருள் தீத்தருள் சீகரி மாதவா, நந்த கோபால ராமா ராமா.
அவர் வேறு எப்படி போடுறது?
ராமா ராமா.
நான் மறைதனை காத்த மச்சவதாரா, நான் மறைதனை காத்த மச்சவதாரா, நற்றவர் போர் தொழும் போர்பவதாரா, கார்மேக வண்ணனே கோகுல கோகனனே, கார்மேக வண்ணனே கோகுல கோகனனே, கதியருள் நீயே முறையறி வாமனா, நெஞ்சிரு தீத்தருள் சீகரி மாதவா, நந்த கோபால ராமா.
ராமா ராமா ராமா
தாம் தித்தத்தும் தகதோம் என தாளமோடு தண்டை முழங்க, தாம் தித்தத்தும் தகதோம் என தாளமோடு தண்டை முழங்க, தச்சுட தகச்சுட தகதடி கிடுத்தோம் ததிங்கிணத்தோம் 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 நந்தகோபால ராமா.
ராமா.
ஆமாம், எவ்வளவோ நாட்களாக குழந்தையே இல்லை என்று தவமாய் தவமிருந்து பெற்றெடுத்த மகனோ ராம். அக்கா தங்கைகள் மூவரும் ஒன்றாக அயோத்தி நாட்டை ஆண்டு வரக்கூடிய சக்கரவர்த்தியை மணந்து ராமர் பிறந்த செய்தியை கேட்ட உடனே எவ்வளவோ சந்தோஷம். அடடா, இந்த சந்தோஷமான நேரத்தில் சிறிது நேரம் உறங்கலாமே.
கைகேயி நல்ல உறக்கத்தில் இருக்கிற அளவு இருக்கிறது. இப்படி எப்படி எழுப்புறது?
போடு ஒன்று அதில்.
கைகேயி, கைகேயி, என்ன இவா நல்ல தூக்கத்தில் இருக்கிறாப்புல இருக்கு. ஏண்டி அடி அபாகியவதி கைகேயி,
என்ன, நான் அபாக்கியவதி கைகேயா? இந்த சக்கரவர்த்தியை மணந்தே இந்த கைகேயி அபாக்கியவதியா? என் அரண்மனையிலேயே என் நாட்டை நாடி வந்து என்னை அபாக்கியவதி என்று உரைக்கிறார்களே, யாராக இருக்கும்?
நான் தான் மந்தாரை.
மந்தாரை, என்னை பார்த்து அபாக்கியவதி கைகை என்று உரைக்கிறாயே, ஏன், எதற்காக?
ஆமா, நீ அபாகியவதி தான். நாட்டு நிலவரம் என்னன்னு தெரியாம தூங்கிக்கிட்டு இருக்கியே, அதனால தான் அப்படி சொன்னேன்.
என் நாட்டு நிலவரம் என்ன நடக்கிறது?
என்ன நடக்குதுன்னே தெரியாதா உனக்கு?
இந்நாட்டையே ஆண்டு வருகிறார் என் சக்கரவர்த்தி. அவருக்கு ஒரு குறை இருந்தால் நாம் பேசலாம். அவருக்கே ஒரு குறையும் இல்லை. நாட்டு மக்கள் எப்படி குறையாக இருக்க முடியும்? இந்த நாட்டிலே அப்படி என்ன நடக்கிறது?
கைகேயி, உனக்கு விஷயமே தெரியாதா?
என்ன விஷயமே தெரியாதா?
அடி பாவி, ஏண்டி என்ன விஷயம் தெரியுமா?
சொன்னால் தெரியுமே.
உன்னுடைய மகன் ராம இருக்கிறானே, அவனுக்கு பட்டாபிஷேகம் ஆண்டி.
ஆமா, அடேங்கப்பா, என்னுடைய மகனுக்கா பட்டாபிஷேகமா? ஐயோ மந்தாரை, நீ உரைக்கிறாய் உண்மையாகவா?
ஆமா,
மந்தாரை, என்னுடைய மகனுக்கு பட்டாபிஷேகம் என்று நீயே உரைத்து விட்டாய். இந்த செய்தியை நீ உன்னுடைய நாவிலிருந்து உரைத்தாயே. இந்த முத்தாரம் இந்தாடி இந்த முத்தாரம்.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாண்டி.
என்னுடைய மகனுக்கு பட்டாபிஷேகம் என்று இந்த நல்ல செய்தி உரைத்திருக்கிறாய். ஏதாகிலும் ஒரு பரிசை கொடுக்கலாம் என்று இந்த முத்தாரத்தை கொடுத்தால் வேண்டாம் என்று மறுக்கிறாயே, ஏனடி?
இது ஓ, ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாப்புல இருக்குதே.
ஆமா, சந்தோஷம் இருக்காதா என்ன?
கைகேயி, புரியாத பெண்ணா இருக்கிறியே. ஏண்டி, உன்னுடைய மகன் யாரு? நீ பெற்றெடுத்த மகன் யாரு? பரதன் தானே நீ பெற்றெடுத்த மகன்.
அதனால்
அந்த ராம யாரு? உன்னுடைய சக்காலத்து பெற்றெடுத்த மகன் தான் ராமன். அவனுக்கு பட்டாபிஷேகம் சூடனா உனக்கு என்னடி மரியாதை இருக்குது?
வாய மூடடி மந்தாரை. எந்த இடத்தில் எதை பேச வேண்டும் என்று தெரிந்துதான் பேசுகிறாயா? பரதன் என்னுடைய மகனாக இருந்தாலும் ராமன் என்னுடைய மகன் தான். ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்றால் எனக்கு சந்தோஷமாக இருக்காமல் வேற என்ன ஆகும்? வந்தவரையை பார்த்து போய்விடு.
கைகேயி, என்னடி புரியாத பெண்ணா இருக்கிறியே. ஏண்டி, இந்த நாட்டை உன் மகன் ஆண்டா உனக்கு பெருமை இருக்குது, உன் மகனுக்கு பெருமை இருக்குது, நாட்டு மக்களுக்கும் பெருமை இருக்கிறது. அந்த ராம ஆண்டா உனக்கு என்னடி பெருமை கிடைக்க போகிறது?
என்னடி இப்படியெல்லாம் பேசுகிறாய்? ராமர் யார்? என்னுடைய மகன். பரதன் யார்? அவனும் என்னுடைய மகன். பிரித்து பார்க்க வேண்டாம். இந்த இடத்தில் என்ன வேலை செய்கிறாய் மந்தாரை? போய்விடுடி.
ஏதோ நல்லது சொல்லலான்னு வந்தேன். கேட்டா கேட்டுக்க, இல்லைன்னா நான் என்ன பண்ண போறேன்? நான் வரேன்.
மந்தாரை, என்ன நல்ல சொல்லிட்டு வந்த? இந்த நாட்டை ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்று உரைக்கிறாய், இது நல்ல செய்தி. இந்த நாட்டை உன்னுடைய மகன் பரதன் ஆண்டால் உனக்கு பெருமை இருக்கிறது என்று உரைக்கிறாய். இதில் என்ன நல்லது இருக்கிறது?
என்னடி நல்லது இல்லை?
தெளிவாக சொல்லுடி.
என்னடி புரியாத பெண்ணா இருக்கிறியே. ஏண்டி, இந்த நாட்டு உன் மகன் ஆண்டா உனக்கு பெருமை கிடைக்கும்டி, உனக்கு சந்தோஷம் கிடைக்கும். அந்த ராம ஆண்டா உனக்கு என்னடி மரியாதை இருக்குது? நல்லா யோசனை பண்ணி பாரு.
ஓ, இந்த நாட்டை ராமன் ஆண்டால் அவருடைய தாயினுடைய நாமதேயத்தை தான் உரைப்பார்கள். ஏனென்றால் பெற்றெடுத்த தாயினுடைய நாமதேயத்தை தான் உரைப்பார்கள். அதே பரதன் ஆண்டால் கைகேயினுடைய மகன் பரதன் என்று உரைப்பார்கள். என்னடி இப்படியெல்லாம் பேசுற? உண்மையாகவா?
உண்மையை தாண்டி சொல்றேன், எல்லாம் உன் நன்மைக்கு தான் சொல்றேன். ஏண்டி, உன் நல்லதுக்கு தானே சொல்றேன்.
நல்லதுதான், இருந்தாலும் எப்படி பெரியவன் இருக்கும் போது இளையவன் போய் இந்த நாட்டை ஆள முடியுமா?
ஏன் முடியாது? முடியும்டி. நீ மனசு வச்சா எல்லாம் முடியும்.
இதுக்கு நான் என்னடி மனசு வைக்கிறது?
ஏன்டி முடியாது? ஒரு பெண்ணால எதையும் சாதிக்க முடியும்.
அது ஒண்ணு உண்மைதான்.
ம்.
நான் எப்படி யாரிடத்தில் பேசுவது?
ஓ, இந்த பட்டாபிஷேகத்தை எப்படி நிறுத்துவது என்று யோசனை செய்யற.
ஆமா
அதானே ஞாபகம் இருக்கிறதா? அன்றொரு நாள் சம்பராசூரன் யுத்த காலத்துல உன்னுடைய கணவரை இரண்டு வரங்காட்டியே ஞாபகம் இருக்கிறதா?
ஆமா,
அந்த வரத்தை இப்ப நீ பயன்படுத்திக்கோ.
அப்படி கூட தான் வரத்தை நான் இப்பொழுது பயன்படுத்தினால் நான் என்னென்ன வரத்தை கேட்கிறது?
இதுதானே அந்த ரெண்டு வரத்தை நான் சொல்றேன், கிட்ட வாடி.
ஆமா, என்னடி
இதுதான்.
இவ்வளவுதானா?
ஆமாடி.
அடேங்க அப்பா, ஏண்டி இந்த வரத்தை நான் அப்படியே கேட்டு விடுகிறேன்.
ம், ஆமா. இதை கேட்டனா உன்னுடைய கணவர் உன் வார்த்தையை தட்ட மாட்டாரு. ஏன்னா சத்தியம் செய்திருக்கிறாரு.
நான் சத்தியத்தை நான் வாங்கிடுறேன்டி.
புரிகிறதா?
ஆ, நல்ல நேரத்தில் நல்ல ஒரு செய்தி உரைத்தாய்.
சரி, கச்சிதமா செய்து முடியும். என்ன? ம்,
என்னதான் இருந்தாலும் ராமனின் பட்டாபிஷேகத்தை நிறுத்த வேண்டும். ராமனுக்கு பட்டாபிஷேகத்தை சூடிவிட்டால் என்னுடைய மகன் என்ன ஆவது? சரிடி, பார்த்து போயிட்டு வா.
சரி, நான் வரட்டுமா?
ஆ,
வரேன்.
என்னம்மா அந்த கேள்வி வந்து போதா? அது வந்து போன உன்னை மூஞ்ச மாறிச்சா?
பின்ன என்னடா மந்தரை எப்படி எல்லாம் சொல்லாது.
என்னம்மா? ஆ, என்னதான் சொல்லிச்சா?
ஆமா, அவர் நல்ல விஷயத்தை தான் சொல்லிட்டு போயிருக்கிறா.
மூஞ்சி மாறிச்சா? என்ன சொன்னாங்க?
ராமனுக்கு பட்டாபிஷேகமாமே நாளைக்கா?
ஆமா, நாளைக்கு தான். ஆமா.
வாய முட்டுடா.
ஏமா?
ராமனுக்கு பட்டாபிஷேகத்தை சூடிவிட்டால் என்னுடைய மகன் இருக்கிறானே பரதன், அவனுக்கு பட்டாபிஷேகம் இல்லையா?
ஆஹா, ஓஹோ, கூனி அது வேலை காட்டிச்சா? சேத்தான் சேத்தான், அவ்வளோதான். பத்து வச்சு இது எங்கே போய் முடியுமோ? ஏம்மா
உன் வேலையை மட்டும் பார்,
ஆகட்டுமா? நான் என்னம்மா பண்ணப்பா?
ஒன்றும் செய்ய வேண்டாம்.
ஆ
என்னுடைய கணவர் வருவாரா?
ஆமாம், வர்றாரு, வந்துங்கிறாரு. என்னம்மா பண்ணுறா?
நான் கொஞ்சம் தலைவரி கோலத்துல இருந்தாதான் என்னடி இப்படி இருக்கிற அப்படி இருக்கிற என்ன கேள்வி கேட்பாரு இல்ல?
அப்படியா அப்படியா? ஆ, ஓ ஓ, சேத்தான் சேத்தான், நகைலாம் கேட்டி வச்சுடு. உன் மொத்தத்தை கேட்டு வைமா.
ஏன்டா நகலா கைட்டி வைக்கணும்?
அதெல்லாம் கேட்டு நத்த மாதிரி மொத்தம் கேட்டு.
உண்மையாவா?
ஆமாம், கேட்டு மொத்தத்தையும் கேட்டு கேட்டு அதான் ஆகி போச்சு. இதான் பண்ணுறதுன்னு.
ஏ என்னடா
அதுக்கு இல்லைம்மா, பண்ணுறது ஒழுங்கா பண்ண. மொத்தத்தையும் கேட்டு. ஆ கேட்டு அப்போ தான் அலங்கோலமாக இருந்தா தான் அவர் என்ன ஏதுன்னு கேட்பாரு. கேட்டு அந்த கம்பெல்லாம் கேட்டு கேட்டுமா.
கம்பல் எல்லாம் கழட்ட முடியாது. வேணாண்டா.
அப்போ தம்மா அவர் பார்த்த இது பண்ணுவார். ஒன்றுமே இல்லாத இருந்தாக்கா.
உண்மையாவ சொல்ற?
ஆமாம் ஆமாம்.
இதை புடிய
ஆ தான் பிடிக்கூடாதுங்களே, இறங்கி கிடக்கணும் அப்படியே.
ஏன் நகலாம் போட்டு கேட்டிக்கிறா, கீழே கடாசிக்கிறா அப்படின்னு யோசனை பண்ணுவோம். ஆ அப்படியே போட்டு அந்த காம்புக்கு கேட்டு அப்படியா அந்த பக்கம் திரும்பி போக்காது, அந்த பக்கம் வேலை போக்காது. ஏஜமா வரார் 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 ஏஜமா வரார்.
விடியற்காலையாகிவிட்டது. விடிந்தால் வெள்ளிக்கிழமை, உதயமாவதற்கு முன்னதாகவே மணிமணி சுட்டு விழா என்று பறைசாற்றிருக்கிறோம். பின் தூங்கி முன்னெழுவாள் பெண். எனது மனைவி கைகேயி இளையவளாய் இருந்தாலும் விடியற்காலை எழுந்து என் பாதத்தை தொட்டு வணங்கிய பிறகுதானே அவள் சேவையை செய்வாள். பிரம்ம நல்லோரை மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் பிறக்கப் போகின்றது. பிறக்கின்ற விடியற்காலையிலே மணிமணி சூட்டு விழாவுக்கு அலங்காரம் செய்வார் என்று பார்த்தால் அரண்மனையை நீ சப்தமாயிருக்கிறது. எப்பவுமே கதவை தாளிட்டு இருக்க மாட்டான். இன்று கதவை தாளிட்டு இருக்கிறாரே. கைகேயி, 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 என்ன இது? விடியற்காலை வருகின்ற போது வாருங்கள் அத்தான் என்று அழைக்கக்கூடிய கைகேயி இன்று ஏன் என்று மௌனம் பாதிக்கிறாள தெரியவில்லையே. கைகேயி, கைகேயி, விடியற்காலை வருகின்ற போது வாருங்கள் அத்தான் என்று அழைக்கக்கூடிய கைகேயி இன்று பேசாமலேயே மௌனம் சாதிக்கிறாயே. நான் என்னடி தவறு செய்தேன்? நான் என்ன தவறை புரிந்தேன்? விடிந்தால் நம் மகன் ராமனுக்கு மணிமுடி சூட்டு விழா அல்லவா? நீ எழுந்து அனைத்து வேலையும் செய்யக்கூடியவள் நீதான். கைகேயி, என்ன இது? ஆடை ஆபரணம் அனைத்தும் அங்கங்கே இறைபட்டிருக்கிறது. அமங்கலிக்கு தானே அந்த ஆடை. சுமங்கலியா இருக்க வேண்டிய உனக்கேன் இந்த நிலை? ஏன் இந்த ஆடை ஆபரணங்கள்?
தெரியல ஏஜமா எல்லாத்தையும் கேட்டு போட்டு உக்காந்துங்கிறாங்க. நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து திரும்பலைங்க. நான் தெல்ல போய் கேளுங்க, கிட்ட போய் கேளுங்க.
கைகை,
பேசாதீங்க.
ஏன் என்ன என்னால் உனக்கு அவ்வளவு கோபம்?
நான் பேசி என்ன பண்ண போறேன்? நான் ஏன் உங்க மேல கோவப்பட போறேன்?
கோபமில்லையே, இப்படி இருக்காதே. உனக்கு கோபம் வந்தால் கொடியவளாய். இதுவரை நமக்கு உனக்கும் வாக்கு வாதம் என்பதே இல்லை. என் மனைவி இளையவாய்க்கு உனக்கு என்னடி கோபம் கண்ணே?
இப்பதானே எல்லாமே தெரியுது. இவ்வளவு நாளா எப்பவுமே நான் கோவப்பட்டதே கிடையாது.
கைகேயி,
ஆனா இப்ப நான் கோவப்படவும் இல்லை.
பெண்களாக பிறந்து விட்டால் விடிந்தால் விடியற்காலை எழுந்து தன் முகத்தை கழுவி நெற்றியிலே திலகமிட்டு கூந்தலை முடித்து தன்னுடைய கணவனை தட்டி எழுப்பி பணியை தொடக்கூடியவள். அப்படி இருக்கக்கூடியவள் இன்று தலைவிரி கோலத்திலே நிற்கிறாயே. என்னடி ஆயிற்று உனக்கு? உனக்கு என்ன ஆயிற்று? ஏன் இப்படி இருக்கிறாய்?
ஆமா, ராமனுக்கு பட்டாபிஷேகமாமே.
என்ன தெரியாதா உனக்கு? தெரியாதா? நமது மகன் ராமனுக்கு விடிந்தால் விடியற்காலை சூரியன் உதயவதற்கு முன்னதாகவே மணிமகனை சூட்டு விழா என்று நாடெங்கிலும் பரசாட்சிக்கு உனக்கு தெரியாதா? கையை அதற்கென்ன இப்போது?
இல்லை, ராமனுக்கு பட்டாபிஷேகத்தை வைத்திருக்கிறீர், நாளைதானே?
ஆமா, நாளைதான் விடிந்தால் விடியற்காலை வெள்ளிக்கிழமை தானே நமது மகனுக்கு பட்டாபிஷேகம் என்று அல்லவா உரைத்திருக்கிறேன். அதற்கென்ன இப்போது?
இல்லைங்க, உங்ககிட்ட ஒரு விஷயத்த பேசலாம் தான் இருக்கிறேன்.
என்ன என்ன உனக்காகவே உன் கணவன் ஓர் ஆயிரத்திற்கு ஏற்றுக்கொள்ள காத்திருக்கிறேன். உனக்கு என்ன வேண்டிக்கை?
ஒரு காலத்தில் சம்புவாசூரன் யுத்த காலத்தில் என்னிடத்தில் இரண்டு வரம் என்று கேட்டீரே,
உண்மை உண்மை. சம்ராசுர யுத்த காலத்திலே நானும் அவனும் சமர் புரிந்த போது அந்த ரதமாகப்பட்டது அச்சாணி ஒடிந்து விட்டது. அச்சாணி இல்லையே கணவனுக்கு ஆபத்து என்பதற்காகவே ஒடிந்த அச்சாணிக்கு பிரகாரமே தன்னுடைய துண்டு விரலை தாங்கி அச்சாணியாக வைத்து சம்ராசுர யுத்த காலத்தை முடித்து சூரனை வென்றதற்காக அன்று உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டேன். அன்று உரைத்தாய். அதற்கென்ன இப்போது இருவரம் என்று கேட்டேன். அந்த வரம் என்னவென்று சொன்னால் அதற்கு கொடுக்க போகிறேன்.
அந்த இரண்டு வரத்தை இப்போது எனக்கு வேண்டும்.
கையை வரத்திற்கும் மணிமகுட சூட்டு விழாவுக்கும் என்ன இருக்கிறது? அதையே இப்போது கேட்கிறாய். வரம்தானே வா கொடுக்கிறேன், புறப்படு போகலாம்.
இல்லையத்தான், வரம் கொடுப்பேன் என்று என்னிடத்தில் சத்தியம் மட்டும் செய்து தாருங்கள்.
கையை சத்தியம் தவறா மரபிலே பிறந்தவன் தான் இந்த அயோத்தி ஆண்டக்கூடிய தசரத சக்கரவர்த்தி. எனது முன்னால் சூரிய குல தோன்றல் ஹரிச்சந்திரன் விஸ்வாமித்திர மகரிஷிக்கு கொடுத்த ஐந்தெழுத்தை காப்பதற்கு சத்தியம் என்ற ஐந்தெழுத்திற்காக நாடிழந்து நகரிழந்து சொத்திழந்து சுகமிழந்து அனைத்தையுமே துறந்து இன்று சுழலை கோல் கரத்தில் பிடித்து ஆண்டு வருகிறாளே, உனக்கு தெரியாதா?
இல்லை சுவாமி,
சரித்திரம் படைத்த குலம் என்பது நீ மறந்து விட்டாயா?
நான் என்ன உரைக்கிறேன் என்றால், சம்புவசூரன் கால யுத்தத்தில் என்னிடத்தில் இரண்டு வரத்தை தருகிறேன் என்று அப்பொழுதே சத்தியம் செய்து கொடுத்தேன்.
என்ன உண்மை?
மீண்டும் சத்தியத்தை கேட்கிறேன். எதனால் தெரியுமா? அந்த சத்தியத்தை மறந்து விட்டீரா என்பதற்காகவே தான் சத்தியத்தை கேட்டேன்.
சத்தியம் மறக்கக்கூடிய பரம்பரையாயுது. ஒரு நாள் ஒருபோதும் தவறான வழி செல்ல மாட்டான் இந்த தசரத சக்கரவர்த்தி. உனக்கு வரம்தானே வேண்டும், கேள் தருகிறேன். அப்படி என்றால் உனக்கு சந்தேகமா? இந்த தசரத சக்கரவர்த்தி மேல் உனக்கு சந்தேகமா? கண்ணே கைகேயி, உனக்கு சத்தியம்தானே வேண்டும். விண்ணறிய மண்ணறிய யான் அமர்ந்திருக்கும் அரியணை சாட்சியாக நீ எதை கேட்டாலும் கொடுப்பேன். இதுவே சத்தியம், சத்தியம், சத்தியம்.
தருவேன் என்று உரைத்தேன் நாதா, தருவேன் என்று உரைத்தேன் நாதா, தயவுடன் என்னை கேளா.
சுவாமி,
கையை
தருவேன் என்று உரைத்தேன் நாதா, தயவுடனே சொல்லி கேளா. பரதன் இந்த நாட்டை ஆள வேண்டும்,
பரதனின் நாட்டை ஆள வேண்டுமா?
மற்றொரு வரத்தால் ராமன் பதினான்கு வருடம்
மற்றொரு வரத்தால் ராமன் பதினாறு ஆண்டு வனவாசம்.
கைகேயி
சுவாமி,
கைகேயி, பரதன் நாடாள வேண்டும், ராமன் காடாள வேண்டுமா? கைகேயி, என்ன வார்த்தை சொன்னாயடி?
ஏன் என்ன
மனும் பதறுதடி.
என்ன வார்த்தை சொன்னாயடி, என் மனம் பதறுதடி.
கைகேயி, கைகேயி, என்ன வார்த்தை சொன்னாயடி?
என் மனம் பதறுதடி.
உன்னவன் ராமன் இருக்க கைகேயி,
என்னடி அம்மா இது?
உன்னவன் ராமன் இருக்க பின்னவன் ஆளலாமா?
என்ன வார்த்தை சொன்னாயடி?
கைகேயி, கைகேயி, இந்த வார்த்தையை கேட்டதற்கு என் இதயத்திலே ஒரு கணையிட்டு ஒரு அடியால் கொண்டிருக்கலாமே. இதற்காய் என் மகன் ராமன், என் மகன் ராமன், என் மகன் ராமன் என்று மார்மையாலும் தோல்மையாலும் தூக்கி வளர்த்தாயே கைகேயி. பரதன் நாடாள வேண்டும், ராமன் காடாள வேண்டும் என்ற வாயோரால் சொல்லுகிறாயே.
ஆமா, ராமருக்கு பட்டாபிஷேகத்தை சூடிவிட்டால் நான் என்ன வரத்தை கேட்கிறேன்? முதல் வரமோ இந்த நாட்டை பரதன் ஆள வேண்டும். மற்றொரு வரமோ ராமன் பதினாறு ஆண்டு அந்த காட்டை ஆள வேண்டும் என்று தானே கேட்கிறேன்.
கைகேயி,
அவன் மகன் இல்லையா?
போதித்தவன் யாரடி? புத்தியை கெடுத்தூனக்கு போதித்தவன் யாரடி?
கையை உன் புத்தியை கெடுத்து உன்னை போதைக்கு போதனை செய்து இந்த மணிமணியை சூட்ட சொன்னவள் யாரடி? உனக்கு ஏன் இந்த நிலை கைகை? கையே கையே, ராமன் நாடாள வேண்டும். இளையவன் ராமன் ஆண்டாள் என்ன, பரதன் இளையவன் ஆண்டாள் என்ன? இந்த நாடு ராமச்சந்திர மூர்த்திக்கு நினைக்கிறாயே. அண்ணனுக்கும் தம்பிக்கும் நாட்டிலே உரிமை உண்டு. முன்னவன் நாடாண்டால் நாட்டுக்கு பெருமை, பின்னவன் நாடாண்டால் இந்த நாட்டுக்கே கேடு வரும் என்பதை மறந்து விட்டாயா?
ஏ பெரியவன் ஆட்ட ஆண்டாதான் நல்லா இருக்குமா? சிறியவன் ஆண்டா ஒண்ணு நல்லா இருக்காதா என்ன? வரத்து தரேன்னு சொல்லி இருக்கிறீங்க.
கையை கையை ராமன் எனக்கு
ராமன் எனக்கவன் ஒருவனடி, என் மகன் ராமன் எனக்கவன் ஒருவனடி.
கண்ணே கையை
எப்படி சொல்வேன் கைகேயி, என் மகன் ராமன் எனக்கவன் ஒருவனடி, ஒருவனடி, ஒருவனடி.
எப்படி நான் உரைப்பேன் கையை? என் மூச்சை அடைக்கிறது பாவி. விடியற்காலை உன்னுடைய கூந்தலை அலைய விட்டது போல் எனது நாட்டை நீ அலைய விட்டாயே கைகேயி. அந்த ராமன் எனக்கு
ராமன் எனக்கவன் ஒருவனடி. கைகேயி.
கையை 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 இதை தவிர வேற எதையானாலும் கேள். அதை இந்த தசரத சக்கரவர்த்தி கொடுக்க சித்தமென காத்திருக்கிறேன். ஏன் இந்த மடுவாவி சக்கரவர்த்தி இந்த மண்ணிலே சாய்ந்தால் என்று உனக்கு கெட்ட பேர் வர வேண்டும். வேணுமென்றால் உன் பாதமே கதி என ஒரு நாளும் தொட்டவன் கிடையாது. உன் பாதத்தை நான் தொட்டு கேட்கிறேன். கையை கையை கையை
ஆமா, நீங்க என்னதான் உரைத்தாலும் சரி, இந்த நாட்டை பரதன் தான் ஆள வேண்டும். ராமன் கானகத்தில் பதினாறு ஆண்டுகள் இருக்க வேண்டும். இதுதான் முடிவு. நீங்க என்ன ராமர் கிட்ட போய் சொல்றது? அந்த ராமன் கிட்ட நானே போய் சொல்றேன்.
கையை கையை
எவ்வளோ கூட்டம் ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்கன்னா சித்திரை மாதம் பாரு, ஒரு மாதம் திருவிழா, ஒரு மாதம் திருவிழா, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வீட்டு திருவிழா.
இந்த விடியற்காலை மணிமகுடம் சூட்டு விழா என்று நான் மனக்கோட்டை கட்டினேன். மனக்கோட்டை மண்மேல் சாய்ந்து விட்டது.
ஆமாப்பா, சும்மாலாம் சொல்ல, இடம் கூட கம்மியாக இருக்குது.
எழுந்திருக்கும் நிலையெல்லாம் நாதியற்ற மன்னன் தவிக்கிறேனே இந்த மண்ணில்.
ஆனால் சித்திரை மாதம்னா வந்து இப்போ இப்போ கூத்தாண்டவர் கோயிலுக்கு வருது தேர், தேர் திருவிழா ஒரு மாதம் திருவிழா.
ராமன் ராமன் பதினான்கோடும் காடாள வேண்டும், பரதனின் நாட்டை ஆள வேண்டுமா இறைவா?
கடைசி மூணு நாள் அமக்கலமாக இருக்கும்.
பரதனின் நாட்டை ஆள வேண்டும்.
வான வேடிக்கை மட்டும் குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம் வெடிக்கும்.
கண்ணில்லையோ மனம் இல்லையோ
நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டே பெரிய டீலர் இந்த ஊரில் தான் இருக்கிறாரு.
கலங்கு என் நிலை மாற வழியில்லையோ,
கண் இல்லையோ
கூத்தாண்டவர் இது வருதுல்ல, இந்த முப்பவாதம், அந்த இதுவும் லாஸ்ட்டு மூணு நாள் ரொம்ப
மனம் இல்லையோ இறைவா?
கலங்கு என் நிலை மாற வழி இல்லையோ,
கோலாகலமாக. என்ன வந்து ஒரு மாதம் ஒரு மாதம் திருவிழா, ஒரு மாதம் சண்டே டைம் தான் இருக்கும் இந்த ஊர்.
கலங்கும் என் நிலை மாற வழி இல்லையோ இறைவா, இறைவா, இறைவா.
ஆ பக்கத்து ஊர் தானே.
எண்ணமும் கனலாகி இடிமின்னல் மழையாகி, எண்ணமும் கனலாகி இடிமின்னல் மழையாகி, என் மகள் வாழ்வு பறி போவதா?
இடிமின்னல் மழையாகி
என் மகள் வாழ்வு பறி போவதா?
என் மகன் வாழ்வில் பறி போவதா இறைவா,
சென்னையில் லட்சுமி திருப்பதி இருக்குல்ல, சென்னையில் லட்சுமி திருப்பதி, அந்த கச்சேரி இந்த மேடையில் வச்சாங்க.
இறைவா,
ஸ்டேஜ் எங்களுக்கு பத்தாதுன்னா இருக்கிறது தான் ஸ்டேஜ், அதான்
இறைவா.
இறைவா, என்ன சோதனை!
பண்ணியாகணும்.
மதி இழந்து மக்களிடத்திலே வாழ்ந்த மன்னனா இந்த பாவிக்கு சத்தியத்தை செய்து கொடுத்து மூத்த மகன் காடாள வேண்டும், இளைய மகன் நாடாள வேண்டும், இதை நான் பார்க்கவா என்னை படைத்தான் என்றவன் என்றவன் கானகத்திலும் கல்லிலும் முள்ளிலும் அவன் நடக்க வேண்டுமா? சிவந்த பாதமாயிற்று, சிவந்த பாதமாயிற்று, கற்களிலும் முட்களிலும் என்றாமல் நடக்க வேண்டுமா? நான் இருக்க வேண்டுமா? ராமா!